அடுத்ததாக திரு சீமான் அவர்களை லண்டன் பாண்டியராஜன் அவர்கள் பேசுகிற போது இதுவரை தமிழ்நாட்டில் அம்மா உப்பு அம்மா உரம் அம்மா உணவகம் அதான் இருந்துச்சு இப்போ அந்த வரி ஜிஎஸ்டி வரி அம்மா தான் இப்பதான் நமக்கு தெரியுது வரி விதிப்புக்கு பேர சரக்கு மற்றும் சேவை வரி சரக்குக்கு மட்டும் இல்லை வரி அம்பானியுடைய பெட்ரோலுக்கு வரி இல்லை அதானியின் மின்சாரத்துக்கு வரி இல்லை மல்லையாவின் சாராயத்துக்கு வரி இல்லை ஆனா ஒரு ஓல குடிசையில ஒரு ஏழு அப்பத்தாம் ஓல கொட்டானுக்கு ஊர்காக்கி வரி இருக்கு ஊது வத்திக்கும் மெழு வத்திக்கும் வரி இருக்கு பர்க்கருக்கு அஞ்சு விழுக்காடு கடலை மிட்டாய்க்கு பதினெட்டு விழுக்காடு தங்க பிஸ்கட்டுக்கு மூணு விழுக்காடு மக்கள் சாப்பிடுற பிஸ்கட்டுக்கு பதினெட்டு விழுக்காடு கடை என்னது முதலீடு என்னது உழைப்பு என்னது எனக்கு லாபம் பத்து விழுக்காடு தான் ஆனா வரி இருபத்தஞ்சு கூட்டல் இருபத்தி எட்டு மூணு விழுக்காடு இப்ப நாம என்ன சொல்றோம் தயவு செய்த பெருமக்களே இந்த லாபத்தை எடுத்துக்கிட்டு வரியை கடைக்கு பொருள் விற்பனைக்கு வந்தது ஜிஎஸ்டிக்கு பின்னாடி கடையே விற்பனைக்கு வந்தது இந்த வரி விதிப்பை எப்படி பாக்குறேன்னா எனக்கு நீங்க பால் தரமாட்டீங்க பழங்கள் தரமாட்டீங்க சோறு தர மாட்டீங்க நீர் தர மாட்டீங்க ஆனா தினா நூறு மில்லி ரத்தம் மட்டும் எடுத்துட்டு போயிருவீங்க அப்படின்னா நான் வாழ மாட்டேன் வளர மாட்டேன் செத்து போயிருவேன் ஒரு நாடு தன் நாட்டின் மண்ணின் வளம் மனித பேராற்றல் இதை பயன்படுத்தி உற்பத்தியை பெருக்கி லாபத்தை ஈட்டி வளர்வதுதான் பொருளாதார வளர்ச்சி வெறும் வரியை மட்டும் வாங்கி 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 ஒரு நாடு பொருளாதாரத்தில் வளர்ச்சி அடையும் என்பது வேடிக்கை பொருளாதாரத்தில் பல அடுக்குகள் ஒட்டுண்ணி பொருளாதாரம் அடாவடி பொருளாதாரம் வர்த்தக பொருளாதாரம் பொதுநல பொருளாதாரம் சேவை பொருளாதாரம் இந்த வரிங்கிறது அடாவடி பொருளாதாரம் நான் தோட்டத்தில் போய் வாடகை வைப்பேன் அதை நட்டு வளர்த்து அதுக்கு தோச்சு விட்டு அதுக்கு விட்டு உரம் போட்டு வளர்த்து எல்லாம் வைப்பேன் அது தார் விட்டு பழுத்து தொங்கும்போது ஒரு யானை வந்து கொலை எடுத்து போயிடும் இந்த பொருளாதார கொள்கைக்கு பேர அடாவடி பொருளாதார கொள்கை அண்ணன் சொல்றாரு மாநிலங்களினுடைய வருமானம் பெருகி விட்டதுன்னு அப்படின்னா தமிழ்நாடு அரசு பெற்று அஞ்சு லட்சம் கோடி கடனை கட்டிடுவீர்களா நீங்க ஒவ்வொரு மாநிலங்களினுடைய பொருளியல் தன்னாட்சியின் மீது தொடுக்கப்பட்ட போர் நல்லா விளங்க பொருளாதார கொள்கை தனியார் மய தாராளமய உலகமய பொருளாதார கொள்கை சந்தை பொருளாதார கொள்கை சந்தை பொருளாதாரத்தை ஏற்றுக் கொண்டிருக்கிற எந்த நாடும் வாழாது வளராது இது சத்தியம் வச்சுக்கணும் ஜிஎஸ்டி பத்தி ரெண்டு சந்தேகம் தான் வரியே இதற்கு முன்னால் இருந்தது இல்லையா இப்பதான் வரி விதிக்கிறாங்களா ஒண்ணு ரெண்டாவது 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 ஜிஎஸ்டி வந்த பிறகு எந்தெந்த பொருளுக்கு எல்லாம் வரி கூடிருச்சு சொல்லுங்க இதுக்கெல்லாம் வரி சொல்லுங்க வரியை குறைச்சிருக்காங்களா அதிகரிச்சிருக்காங்களா ஒண்ணு இல்ல நீங்க மெழுகு வர்த்தி ஊது வர்த்தி ஓலை கொட்டா ஊருகாய்க்கு வரி ஏத்திருக்கீங்களா இல்லையா முன்னாடி வரி முன்னாடி வரி இருந்ததா இல்லையா நீங்க பாதிப்பு இல்லைன்னா நெசவாளர் எதுக்கு போராடி இருக்கான் எதுக்கு திரைத்துறை கடமை எதுக்கு இந்த கோவைனாவே மாவரைக்கிற தான் எதுக்கு பல்லாயிரக்கணக்கான தொழிலாளர்கள் போராடிட்டு இருக்காங்க நீங்களே என்ன சொல்லி வாங்க பேசிக்கலாம் தீர்த்துக்கலாம் மறுபடியும் சரி செஞ்சுக்கலாம் பிரச்சனை இருக்குல்ல நாம என்ன கேட்கிறோம் அஞ்சு விழுக்காடு ஜிஎஸ்டி விதிக்கிற கனடா அது அந்த மாநிலங்களுக்கு முன்னுரிமை கொடுக்குது என்ன சொல்றது அந்த மாநில அரசுகள் ஏழுல இருந்து பன்னெண்டு விழுக்காடு வரி விதிச்சுக்கலாம் இந்த அஞ்சு விழுக்காடு ஜிஎஸ்டி விதிக்கிற கனடா நாடு கல்வியையும் மருத்துவத்தையும் சரியாக சமமாக தரமாக இலவசமாக கொடுக்குது

இதுக்கு என்ன அர்த்தம் நள்ளிரவுல சாமத்துல ஆயுதத்தை வச்சு மிரட்டி மக்கள்கிட்ட பணத்தை பறிக்கிற திருடன் செய்கிற செயல் எவ்வளவு கொடுமையானதோ அதுபோல நள்ளிரவில் சட்டம் ஏற்றி மக்கள்கிட்ட அநியாயமா வரி விதிப்பதும் எல்லா நாடும் ஏ நாட்டில வந்து முதலீடு செய்து ரஷ்யா வருது கொரியா வருது ஜப்பான் வருது ஆனால் இது எந்த ஏ ஏன் முதலீடு செஞ்சிருக்கா இல்ல ஏ நாடு முதலீடு செஞ்சிருக்கேன் சுவிஸ் வங்கியில

இந்த தற்சார் பொருளாதார கொலையை வகித்த காந்தியுடைய உதவியாளர் ஐயா ஜே சி குமாரப்பா சொல்றாரு வரி என்பது வளர்ந்து விட்ட மரத்தை வெட்டி கரியாக்குவது போல வரி இருக்கக்கூடாது அப்ப எப்படி இருக்கணும் அந்த மரத்தின் நன்கு கனிந்த கனியை மரத்திற்கு வலிக்காமல் பறிப்பது போல இடத்தில் வரியை பெறணுங்கிறாங்க பணம் மதிப்பிழப்பட என்ன சொன்னாங்க பொறுத்திருந்து பாருங்கள் ஆறே மாசத்தில் நாடு சொர்க்கமாக போகிறது எங்கேயோ போகிறீர்கள் எல்லாம் கடைசியா வளரும் நாடுகள் பட்டியலிருந்தே நம்ம நடத்திக்கிட்டோம் வளர்ந்த நாடாயிருச்சோ வளர்ந்த நாடாயிருச்சோ வளர்ந்த நாடாயிருச்சோ ஏழ்மையை ஒழிக்கணும் ஒரே வழி ஏழையை கொண்டு டை இருக்குது மாற்று கருத்து இல்லை கேள்வி எந்த பொருட்கள் எல்லாம் மக்கள் சாமான்ய மக்கள் பயன்படுத்தி கொண்டிருந்த எந்த பொருட்கள் வரி உயர்த்தப்பட்டிருக்கு சொல்லனுமா இல்ல எல்லாத்துக்கும் நீங்க பாருங்க அத்தியாவசிய பொருளுக்கு வரி இல்லைங்கிறீங்க ஆனால் மூலப்பொருளுக்கு தான் வரி விதிச்சكم அப்படிங்கறீங்க பொருளை கொண்டு உற்பத்தி செய்யப்படுற அத்தியாவசிய பொருட்களிலே ஏர்மா யாராது அதான் இல்லை நீங்க மூளம்பருல தான் இருக்கீங்க ஆகே செக் பண்ணிடுங்க. நீங்க எல்லேமே பிராண்டட் பிராண்டட் பாக்கெட்ல வந்தா அரிசி ஒரு கிலோ பாக்கெட், பருப்பு ஒரு கிலோ பாக்கெட், பால் பாக்கெட்ல வருது. அப்புறம் என்ன மைதா பாக்கெட்ல வருது, ரவா பாக்கெட்ல வருது. எல்லாமே பாக்கெட்ல தான் வருது பிராண்டட். அப்ப அது வரி இருக்க இல்லையா? அத்தியாவசிய பொருளுக்கு வரி இல்லைன்னா அத்தியாவசிய பொருளுக்கு நீங்க வரி விதித்தால், நீங்க வரி இல்லைன்னு சொல்றதுக்கு பெருமக்க கூடாது. சிறுமைப்படணும். கல்வி மருத்துவத்துக்கு வரி இல்ல சேவை ஆமா சேவை யாருக்கிட்ட கிட்ட இருக்கு கல்வி மருத்துவமும் எல்லாம் தனியார் மயம் தாராளமயம்னா அரசின் வேலை என்ன கல்வி தனியார் மையம் தண்ணீர் தனியார் மையம் சாலை தனியார் மையம் போக்குவரத்து தனியார் மையம் மருத்துவம் தனியார் அரசின் வேலை என்ன கமிஷன் வாங்கிட்டு என்ன போடுறத பக்கத்துல ஒரு மாநிலத்தில் பத்தாயிரம் கிலோமீட்டருக்கு நதிகளை இணைத்துக் கொண்டு வர சந்திரபாபு நாயுடு இங்க பிரிந்து போன நாள் அணியை இணைக்கிறதுக்கு வேலை நடக்குது ஆந்திர மாநிலத்தில் சந்திரபாபு நாயுடு அவர்கள் இரண்டாயிரத்தி ஐநூறு தடுப்பணைகளை கட்டுவதற்கு போராடி கொண்டிருக்கிறார் இங்க மூவாயிரத்தி ஐநூறு டாஸ்மாக் கடைகளை திறக்க போராடி கொண்டிருக்கிறார் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டா சரி நன்றி வணக்கம்